வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பயண வீடியோவில் நம்ம திருச்சிக்கு தான் வந்திருக்கோம். திருச்சியில் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியாத ஒரு குடைவரை கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த குடைவரை கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சி மலைக்கோட்டை அடிவாரத்தில் தான் இருக்குது. இது தாயுமானவர் சன்னதிக்கு போகிற வழியிலேயே அமைஞ்சிருக்கு. இது எப்படி போகணும், இங்கே இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல தாயுமானவர் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு 100 மீட்டர் மேலே ஏறினோம்னா இடதுபுறத்தில் ஒரு பாதை பிரியும். இந்த பாதை தான் கீழ்குடைவரைக்கு செல்லக்கூடிய பாதை. இங்கே கீழ்குடைவரை மலையோட மேலே தாயுமானவர் சன்னதிக்கு பக்கத்தில் மேல் குடைவரையும் இருக்குது. கொஞ்ச தூரம் இந்த தெருவழியை வந்தோம்னா குடைவரைக்கு செல்லும் வழி அப்படிங்கிற ஒரு எழுத்து போர்டை நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்குறப்போ தாயுமானவர் சன்னதியும் உச்சி பிள்ளையார் கோயிலும் தெரியுது. இந்த தெருவோட முடிவில் நம்ம தேடி வந்த கீழ்குடைவரை இருக்குது. திருச்சியில் 5 குடைவரைகள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த குடைவரை. இது இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுது. குடைவரையின் நுழைவாயிலேயே அற்புதமான 2 பெண்களோட சிற்பங்கள் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. முழு ஆபரணங்களோட இந்த சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்தூணின் பின்புறத்தில் ஒரு சிவலிங்கமும் செதுக்கப்பட்டிருக்கு. இதோ நம்ம தேடி வந்த குடைவரை இதை தான். திருச்சியில் 5 குடைவரைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான குடைவரைகளில் ஒன்று இது. உச்சிப்பிள்ளையார் கோயிலோட அடிப்புறத்தில் கட்டப்பட்டிருக்கு. இது 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்ததுங்கிறது சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய தொல்லியல் விளக்க போர்டும் அதைத்தான் தெரிவிக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தொல்லியல் விளக்க போர்டு சொல்கிறது என்னென்னா, இந்த குடைவரையோட காலம் மற்றும் அந்த அரசர்களை பற்றி சொல்லியிருக்கு. அதன்படி இது பல்லவர்களால் கட்டப்பட்டதுன்னும் ஒரு சாரார் பாண்டியர்களால் கட்டப்பட்டதுன்னு சொன்னாலும் இது பல்லவர்களுக்கான குடைவரை கோயில் தான் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய சிற்பம் மற்றும் அணிகலன்கள் போன்ற விளக்கங்களால் அறிஞ்சிக்க முடியுது. இந்த குடைவரையில் கல்வெட்டுகள் எதுவும் பெருசாக கிடைக்கப்படலை. செவ்வக வடிவத்தில் குடையப்பட்ட இந்த குடைவரையானது முன்புறம் 4 எண்கோண தூண்களையும் அற்புதமான பூ வேலைப்பாடுகளையும் கொண்ட தூண்களோடு இந்த குடைவரையானது அமைக்கப்பட்டிருக்கு. உட்புறத்தில் 2 மண்டபங்களையும் பின் சோற்று பகுதிகளில் புடைப்பு சிற்பங்களையும் கொண்டிருக்கு.
ஒரு குடைவரைங்கிறது மலையோட வெளிப்புறத்தில் இருந்து சிற்பங்களை ஓவியங்களாக வரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கட்டப்படப்படக்கூடிய ஒரு சிக்கலான அமைப்பு. ஏன்னா இதில் ஒரு சிறு பிழை ஏற்பட்டாலும் அந்த பிழையை மறுபடியும் திருத்த முடியாது. அப்போ எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகளோட இந்த குடைவரை அமைக்கப்பட்டிருக்குங்கிறத பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய வேலைப்பாட்டுக்கு உதாரணமாக வெளியில் இருக்கக்கூடிய 4 எண்முகப்பட்டை தூண்களே ஒரு விளக்கமாக இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். 4 பட்டை தூண்கள் இல்லாமல் இது 8 பட்டைகளை உடைய தூண்களாகவே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்களில் உள்ள வேலைப்பாடுகள் சாதாரண தூண்களை விட மிக அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. மேற்புறத்துலேருந்து உத்தராணம் வந்து தூணோடு இணையும் வரையும் மேற்புற சுவர் பகுதியோட அற்புதமாக இணையும்படியும் இந்த கல் தூணானது செதுக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய பூ வேலைப்பாடுகள், மேற்புறம் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. பெருந்தெய்வ காலங்களில் செதுக்கப்பட்ட ஒரு பெருந்தெய்வ கோயில் வழிபாடாகவே இந்த குடைவரை கோயில் அமைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே சன்மார்க்கங்களில் பின்பற்றப்பட்ட தெய்வங்கள் தான். வெளிப்புறத்தில் 5 பெரும் சிற்பங்கள் இருக்குது. அவற்றை ஒன்றொன்றாக நம்ம பார்க்கலாம். பெருந்தெய்வ வழிபாட்டில் சைவம் வைணவத்துக்கு அடுத்தபடியாக இங்கே காணப்படக்கூடியது விநாயகரோட சிற்பம். கணபதியை வழிபடுறத காணபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய விநாயகரானது ரொம்ப பழமையானவர். முன்புறம் துதிக்கையானது சிதலமடைஞ்சு போயிருக்கு, கரங்களும் சிதலமடைஞ்சு போயிருக்கு. ஆனால் கீழே இருக்கக்கூடிய பூதகணங்களோட சிற்பம் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பழமையான சிற்பங்கிறதுக்கு உதாரணமாக இதோட உருவ அமைப்பே வித்தியாசமாக இருக்குது. கால்கள் குட்டையானதாகவும் உருவம் பருத்ததாகவும் பழைய முறைப்படி செதுக்கப்பட்ட ஒரு விநாயகரோட சிற்பம். இதற்கு அடுத்து இருக்கிறது முருகப்பெருமானோட சிற்பம். முருகப்பெருமானை வழிபடுறவங்க கௌமாரம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. கௌ அப்படின்னா மயில் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இங்கே நின்ற கோலத்தில் காட்சி தராரு. இதான் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். கையில் ஆயுதங்கள்லாம் எதுவும் இல்லை, ஆனால் கடிகண்டம் வந்து வச்சிருக்காரு. கீழ்ப்புறத்தில் 2 பூதகணங்கள் அமர்ந்திருக்கு. சன்மார்க்கம் என்பது ஆறை குறிக்கும். இந்த 6 பெருந்தெய்வங்களோட பிரம்மா வழிபாடும் அப்போ இருந்திருக்கு. பிரம்மாவின் புடைப்பு சித்திரத்தில் 3 முகங்கள் வெளியே தெரியும் வண்ணமும் கீழ்ப்புறத்தில் 2 தேவதூதர்கள் அமர்ந்தபடியும் மேலே வித்யாவார்கள் மலர் சூடும்படியும் பிரம்மாவோட சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கு. பிரம்மாவோட சிற்பத்திற்கு அடுத்தில் இருக்கக்கூடியது சூரிய பகவானோட சிற்பம். சூரிய பகவானை வழிபடுற முறை சௌரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இங்கே சூரிய பகவானோட சிற்பத்துக்கு பின்புறத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒளிவட்டம் போன்ற ஒரு வட்ட அமைப்பானது செதுக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம இங்கே பார்க்கலாம். பின்வந்த நாட்களில் சூரிய வழிபாடும் பிரம்மா வழிபாடும் சைவ மதத்துக்குள்ளே கலந்து ஒன்றா மாறிடுச்சு. ஆனால் சக்தி வழிபாடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சாத்தம் கொற்றவை வழிபாடுங்கிறது இன்னும் மக்கள்கிட்ட வழி வழியாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி கொற்றவைக்கான தனி சிற்பமும் இங்கே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கொற்றவை சிற்பத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் அரிகண்டம் நவகண்டம் தங்களை தாங்களே பலியிடும் வழக்கத்தை சொல்லும் வகையிலேயே கீழே இருக்கக்கூடிய இரண்டு சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. பெருந்தெய்வ சிற்பங்கள் நான்கும் பிரம்மாவும் சிற்பத்தையும் பார்த்துட்டோம். இப்போ மீதம் இருக்கக்கூடிய ஒரு 4 மிகப்பெரிய சிற்பங்களை பார்க்கலாம். இவை கோவில் பாதுகாவலர்களாக 2 சிற்பமும் துவாரபாலகர்களாக 2 சிற்பமும் ஒவ்வொரு மண்டபத்திற்கும் 4 சிற்பங்கள், மொத்தம் 8 சிற்பங்கள் ரெண்டு பக்கமும் இருக்குது. இங்கே காணப்படுற முதல் சிற்பம் கோயில் காவலர் சிற்பம். இதற்கு அடுத்து இருக்கக்கூடியது துவாரபாலகர்களோட சிற்பம். இது போல் வலது இடது ரெண்டு புறத்துலேயுமே சிற்பங்கள் இருக்குது. நம்ம இப்போ இருக்கக்கூடியது இடதுபுறம் இருக்கக்கூடிய கோயில் கருவறை. இந்த கருவறைக்குள்ளே விஷ்ணுவுக்கான சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கு. பூதேவி ஸ்ரீதேவியோட ஸ்ரீ விஷ்ணு சக்கரம் சங்கு போன்றவற்றை ஏந்தியபடி தேவர்கள் மலர் சூடும்படியும் இந்த சிற்பமானது அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. நின்ற நிலையில் இந்த புடைப்பு சிற்பம் இருக்குது. சிற்பத்தோட கீழ்ப்புறத்தில் ஒரு புறம் ஸ்ரீதேவியும் மறுபுறம் பூதேவியும் இருக்காங்க. இந்த சிற்பம் வைணவ சமயத்தை எடுத்துரைக்கும் வகையில் செதுக்கப்பட்டிருக்கு. இப்போ விஷ்ணு சன்னதிக்கு நேர் எதிர்த்தா போலேயே சிவபெருமானோட சன்னதி இருக்குது. மேற்புற மண்டபம் குடைவரை கோயிலில் ரெண்டு புறமும் காணப்படுவது இந்த கோயிலில் மட்டும்தான். இங்கே இருக்கக்கூடிய மேற்புற மண்டபம் சாதாரண கோயில்களை கட்டுவது போன்ற அமைப்பிலேயே கட்டப்பட்டிருக்கு. அஸ்திவாரம், போன்ற அனைத்து அமைப்புகளோடையுமே கட்டப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். இங்கே சிங்கம், யானை போன்ற சிற்பங்களோட சுற்று வரிசை கட்டப்பட்டிருக்கு. விஷ்ணு சன்னதியை போன்றே இங்கேயும் வெளிப்புற காவலர்கள், துவாரபாலர்கள் பாதுகாக்கும்படி கருவறையானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிவன் சன்னதி கருவறையில் சிவன் இருந்ததற்கான லிங்க அடையாளம் மட்டும் இருக்குது, மற்றபடி லிங்கம் காணப்படலை. இது ஒரு பாண்டியர் கால குடைவரையாக இருந்திருந்தால் அந்த லிங்கம் தாய் கல்லிலிருந்தே தோண்டப்பட்டு இங்கே செதுக்கப்பட்டிருக்கும். அப்படி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் லிங்கத்தோட குழி மட்டும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்க்க முடியும். இதனாலேயே இது பல்லவர் கால குடைவரையாக இருக்கும் என்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதற்குண்டான எந்த ஒரு கல்வெட்டும் இங்கே கிடைக்கப்பெறலை. இந்த குடைவரையோட அமைப்பு மற்றும் மண்டப அமைப்பு, மண்டபத்தை சுற்றி அமைத்திருக்கக்கூடிய யானை சிங்கங்களோட வரிசை சிற்பம் மற்றும் முன்புறத்தில் இருக்கக்கூடிய பூத கணங்களோட வரிசை சிற்பம், தூண்களோட அமைப்பு போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இது மகேந்திரவர்ம பல்லவனுக்கு பின்னாடி கட்டப்பட்ட ஒரு குடைவரையாக இருக்கலாம். இந்த குடைவரையை கண்டுபிடிக்கப்பட்டு அது பதிவு செய்யப்பட்ட நாளை இங்கே பொறிச்சு வச்சுருக்காங்க. இது கோயிலோட ஒரு மூலையில் செதுக்கப்பட்டிருக்கு. மழைக்காலங்களில் நீர் செல்லும்படி பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. கற்றளி என்று சொல்லப்படும் கற்கோயிலுக்கு முன்கோடியாக இருந்தது இந்த குடைவரை கோயில்கள் தான். இதை ஆரம்பித்து வச்சது பல்லவர்கள். பல்லவர் கால குடைவரைகள்ங்கிறது நம்மோட பொக்கிஷங்கள் எல்லாமே. பல்லவர்கள், முத்தரையர்கள், பாண்டியர்கள் போன்ற அனைவருமே குடைவரை கோயிலை கட்டியிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொக்கிஷமான குடைவரை கோயில் இந்த கீழ்குடைவரை கோயில். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு குடைவரையை வாழ்க்கையில் ஒரு முனையாது நம்ம கண்டிப்பாக போய் பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு குடைவரை திருச்சியில் இருப்பது நிறையா பேருக்கு தெரியாது. அதனாலேயே இந்த பதிவு அந்த குடைவரையோட இருப்பிடம், செல்லும் பாதை, அந்த குடைவரையில் இருக்கக்கூடிய சிற்பங்களோட அர்த்தம் போன்றவற்றை நான் பதிவு பண்ணியிருக்கேன். திருச்சி வெயிலுக்கு இதமாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். இது போன்று மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RR. நன்றி நண்பர்களே.